ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட வீடான நான்காம் படை வீடு சுவாமிமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த சுவாமி மலை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து சரியாக ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக அமைக்கப்பட்டது இல்லைங்க, செயற்கையாக அமைக்கப்பட்ட சில பல கருங்கற்களால் கட்டப்பட்ட கட்டு மலை கோவில்.
நம்ம முருகனை தரிசனம் செய்யறதுக்காக படியேறதுக்கு முன்னாடி படி விநாயகர்னு சொல்லி அருகாமையில் இருப்பார். அவரை வணங்கிட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கிறீங்க. மொத்தம் அறுபது படிகள் இருக்கும். அதில் முப்பது படி ஃபஸ்ட்டு ஒரு பிட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து மற்ற ஒரு முப்பது படி இருக்குங்க. இந்த அறுபது படியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பான எழுத்துக்களால் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் அதை படிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து படிகள் வந்து ஏறலாம்.
முருகன் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயில் தான் வாகனமாக இருக்கும். ஆனால் இந்த சுவாமி மலையில் மட்டும் வெள்ளை யானை தாங்க வாகனமாக இருக்குது. இந்த வெள்ளை யானை முருகருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திரனால் பரிசளிக்கப்பட்டு முருகருக்கு இந்த யானை வந்ததாக வரலாறு கூறுகிறது. அங்கே வந்து தலைவச்சமாக காணப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் தாங்க. இந்த நெல்லி மரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூமாதேவியோட சொரூபமாக கருதப்படுகிறது. பூமாதேவிக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்துட்டு அங்கே நீக்கிக்கிட்டதாகவும், பூமாதேவி அங்கேருந்து போகிறதுக்கு மனசு இல்லாமல் நான் இங்கேயே இருக்கிற வரும் பக்தர்கள் என்னை தரிசனம் செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
மலையில் உள்ள மூலவர் சிலையான முருகன் சிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த விபூதி அபிஷேகம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு முதியோர் தோற்றத்தில் வந்து காட்சியளிப்பார். அதன்
அபிஷேகம் செய்யும்போது முருகர் வந்து குழந்தை தோற்றத்திலும் காட்சியளிப்பாராம்.
அது இல்லாமல் மூலவர் சிலையான முருகன் சிலை வந்து ஆறு அடியில் வந்து அமைஞ்சிருப்பார், காட்சியளிப்பார்.
இந்த சுவாமி மலையின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு உபதேசம் அளித்த சுவாமி மலையாக இங்கே காட்சியளிக்கிறார் இங்கே உள்ள முருகர். அது என்ன உபதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனும் அவரோட ஃப்ரெண்டு விளையாண்டுட்டு இருக்கும்போது பிரம்மா வந்துட்டு குறுக்கே போகும்போது கோபத்தில் இருக்கும் முருகன் பிரம்மனிடம் ஒரு ஒரு கேள்வி கேட்டாராம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ மந்திரத்தின் பொருள் கூறுமாறு கேட்டாராம். பிரம்மருக்கோ பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியவில்லை. அதனால் கோபத்தில் முருகன் கோபப்பட்டதால் பிரம்மனை கூட்டிகிட்டு போய் சிறையில் அடைத்திடுறார். அதுக்கு
அவருடைய படைப்பு தொழில் வந்து இதனால் பாதிக்கப்படுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திரர்கள் எல்லாம் வந்து சிவனை போய் வந்து வணங்குறாங்க, இதுமாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொல்லி. அப்போ சிவன் வந்து பிரம்மாவை வந்து விடுவிச்சிடறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவனை பார்த்து முருகன் வந்து அதே பிரம்ம மந்திரம் ஓம் பிரம்ம மந்திரத்தை வந்து கேட்குறாரு. அது சிவனுக்குமே தெரியாதனால அதுக்கான அந்த கருத்துக்களை வந்து முருகன் சொன்னதுனால அப்பனுக்கே புரிய வச்சதுனால பாடம் சொன்னதுனால இது என்ன மலைன்னு வந்துச்சு?
சுவாமி மலை.
சுவாமி மலை. இல்லை இல்லை
இதுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, குரு குருமலை அப்படின்னு பெயர் உண்டு.
ஆ குருமலை. ஓகேங்களா? குருமலை, கட்டுமலை, சுவாமி மலை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மலை பெயரும் இதோட வந்து ஒரு வரலாறு இது குறிப்பிடுறாங்க. கும்பகோணத்தில் அமைந்துள்ள சுவாமி மலையை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அங்கேயே இன்னும் ஆறு கோயில்கள் வந்து கும்பகோணத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் அந்த கோயில்களையும் வந்து ஒரே நாளில் கூட நீங்கள் வந்து வணங்கிட்டு வரலாம். அண்ட் அதே போல் கும்பகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே முக்கியமாக ஒரு புகழ் பெற்றதுன்னா கும்பகோணம் பாத்திரம் தான். அங்கே வந்து செம்பு பித்தளையோ நீங்கள் இல்லை பஞ்சலோகத்தை சார்ந்த பாத்திரங்கள் கூட நீங்கள் வரும்போது வாங்கிட்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்தாம் படை வீடான திருத்தணியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய், வணக்கம்.
பாய்.